ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தசா புத்தி அந்தரங்கம் கண்டுபிடிப்பது எப்படி? அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா கேது பகவானுடைய சுய நட்சத்திரங்கள் ஆகும். ஆரம்ப தசையே உங்களுக்கு கேது தசை வரும். கேது தசை மொத்தம் 7 வருஷம். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா சுக்கிர தசையே ஆரம்ப தசையா உங்களுக்கு வரும். அடுத்தாப்புல சூரிய தசை வரும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவானுடைய சுய நட்சத்திரங்கள் ஆகும். ஆரம்ப தசை சூரிய தசையில நீங்க பிறந்திருக்கீங்க. இந்த நட்சத்திரம்லாம் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா சூரிய தசை ஆரம்ப தசையா வரும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா சந்திரனோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. சந்திர பகவானுடைய தசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 வருஷம். ஆரம்ப தசையை சந்திர தசையில நீங்க பிறந்திருக்கீங்க. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா செவ்வாய பகவானுடைய சொந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க. செவ்வாய் தசை 6 வருஷம். செவ்வாய் தசை ஆரம்ப தசையா உங்களுக்கு வரும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்க ராகு பகவானுடைய தசையில நீங்க பிறந்திருக்கீங்க. ராகு தசை மொத்தம் 18 வருஷம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா குரு தசை ஆரம்ப தசையா வரும். குரு தசை மொத்தம் 16 வருஷம். பூசம், அனுஷம், உத்திராட்டத்தி இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னாக்கா சனி தசை ஆரம்ப தசையா வரும். சனி பகவானுடைய தசை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 வருஷம். சனியோட நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கன்னா புதன் தசை மொத்தம் 17 வருஷம். புதன் தசையில ஆரம்ப தசையா உங்களுக்கு வரும். இந்த மாதிரி தான் நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கிரகத்துக்கு உண்டான தசை எத்தனை வருஷம் வருதோ அந்த தசையை அடிப்படையாக வச்சுதான் உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்கம் கண்டுபிடிக்க முடியும். புதன் தசைனாக்கா புதனோட நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தீங்கனாலும் 17 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளையே எல்லாம் போட்டு கணக்கில் கூட்டி கழிச்சு பார்த்தாக்கா 17 வருஷம் முழுசா வராது. 10 வருஷமோ அல்லது 5 வருஷமோ கூட வரும். கேது தசை 7 வருஷம்னா 7 வருஷம் முழுசா வராது, யாருக்குமே முழுசா வராது. தசா புத்தி அந்தரங்கம் கழிச்சு போட்டு வந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷமா கூட வரும் அல்லது 1 வருஷமா கூட வரும். ஏன்னா மொத்தம் ஒவ்வொரு நட்சத்திரக்கும் 4 பாதம் இருக்கும். மொதல் பாதத்தில் பிறந்தாக்க அது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தை அடிப்படையாக வச்சு லக்னம் கழிச்சு போடும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தசா புத்தி அந்தரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுசா இருக்காது, குறையும். இப்படி தான் உங்களுடைய தசா புத்தி அந்தரங்கம் கண்டுபிடிக்க முடியும். நன்றி.